குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிவாரணத்து நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற சட்டப்படி கொடுக்குற அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்கிறதுக்கு நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணி கைது பண்ண அந்த அவன் சொத்தப்பரா பறித்து வித்து எங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் மேல போட்டு கைது நீங்கள் மரக்கணத்தில் இங்க எத்தனை பேர் இந்த கண்ணு தான் இத்தனை நாளாக வித்து என்ன சொத்து வச்சிருக்கேன் அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்குன்னு சொல்லுங்க அப்ப வித்தவன் வேற எடுத்துருக்கான்ல அவன் சொத்தை பறிச்சு அதிலிருந்து விற்று வித்து நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு நாங்க ஏதாவது அது இல்லாமல் சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இன்னும் நாளைக்கு அவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் இது என்ன வேலை போய் கள்ளக்குறிச்சியில் கேளுங்க அந்த கட்சிக்காரன் கேளுங்க கருணாபுரத்துக்கு கேளுங்க அது தளபதி பார்த்து பாருங்க அங்க இங்க திமுக கைக்குலி இருப்போம் அது என்ன பண்ணுவோம் தளபதி பார்த்து நாங்க எல்லாம் போராட்டத்துக்கு போவோம் ரெண்டு பேர் உள்ள இருப்பான் அவன் அப்படிலாம் பேசக்கூடாது அங்கேருந்து சவுண்ட் விடும் அதெல்லாம் ஏய் போப்பா அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு நீங்களே பாருங்கள் குற்றம் நிகழ்ந்துருச்சு தெரிஞ்சிருச்சு இப்போ தங்கச்சி ஸ்ரீமதிக்க செத்துட்டா எப்படி செத்தான் நீங்கள் தற்கொலைங்கிறீங்க நாங்கள் இவ்வளோ தானே அதை விசாரித்து சொல்கிறோம் நாங்கள் ஒரு கிராமம் ஒரு கல்வி இது இதுக்கு எதுக்கு இவ்வளோ காலம் ஆகுது ஒரு கிராமத்து மக்களை விசாரிக்கிறது குற்றம் வெளிப்படையா தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னா அந்த உள்ளங்கை புண் உங்கதே உங்கள் வசனத்தை திருப்பி சொல்றேன் எதுக்கு கண்ணாடி கொடுமை தானங்க இதெல்லாம் கல்லுக்கடை திறக்க வளங்கிது உன்னை கள்ளச்சராயத்தை இப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்க நீ ஏன் கல்லுக்கடை திறக்க மாட்டுற கல் குடிச்சு சொத்தவன் சொத்தம் மட்டும் வித்தவன் ஒருத்தனை காட்டு நாங்கள் போயிடறோம் அப்படியே எப்படி போயிடறோம் நாங்கள் ஊருக்கே போயிருக்கோம் சொல்லு கல்லு உணவின் ஒரு பகுதின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது சங்க இலக்கியங்கள் இருந்து தமிழனுடைய தொன்ம வாழ்வியல் அவ்வையாம் அதிகமான கல் உண்டு கொண்டிருந்தாங்கன்றது அது எங்க மரபு பணம்பால் தென்னம்பால் சாறு இவ்ளோ உண்டு அருகம்புளிச்சாரு கோதுமை புளிச்சாரு உடலுக்கு நல்லதுங்கிறா அது எவ்வளவு பெரிய மூலிகை இயற்கையினாருன்னு கூட அதை குடிச்சிட்டு போகிறானே இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான்ல எந்த மதமும் போதுன்னு சொல்ல மாட்டான் கல் குடிச்சா போதும்னு சொல்லிடுவான் ஏன்னா அது உணவு நீ அதை திறக்க மாட்டேங்கிற கேரளாவில் இருக்குது புதுச்சேரியில் இருக்குது கர்நாடகாவில் இருக்குது ஆந்திராவில் இருக்குது கல் ஏன் உன் மாநிலத்தில் இல்லை ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் ஃபேக்ட்ரி இருக்கு சாராயம் காய்ச்சறது நீங்க அந்த ஆலையில வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும் டாஸ்மார்க் வியாபாரம் அரசுக்கு கொண்டு போகுது அந்த சரக்கு டாஸ்மார்க் வரதில் ஃபேக்ட்ரி அந்த வியாபாரம் யாருக்கு அப்ப இந்த கடையை திறந்து விட்டால் விவசாயி வாழ்ந்துருவான் எந்த விவசாயி வாழ்றது அரசு விரும்புது மத்திய அரசா மாநில அரசா எந்த அரசு விரும்புது விவசாயி வாழ்ந்துருவான் குடியானவை வந்து ரெண்டு போத்தலை குடிச்சுன்னா ரெண்டு சம்பை குடிச்சோன்னா இருபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பை குடிப்பான் அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல் ஏதோ ரத்த பொரியல் இந்த ஊறுகாய் வைப்பான் சாப்பிட்டுட்டு போயிடுவான் நீங்கள் பார்த்துருப்பீங்க கல்லுக்கடையில் இன்றைக்கும் கேரளாவுக்கு போங்க நீங்கள் எது கல்லுக்கடையை திறக்க மாட்டேங்கிற ஏன்னா ஒன் ஒ உன்னுடைய ஃபேக்ட்ரி இங்கே மிடாஸ் இருக்குது அங்கே பெரிய ரெண்டு யார் இருக்குது அம்மா கனிமொழியோ பேசினதே இருக்குது நாங்க ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய திமுகவிலயோ அவங்க சார்ந்த ஆலைகளோ மூடப்படும் டாஸ்மாக மூடப்படும் எனக்கு ஒண்ணும் கிடையாது அளவு கடந்த கோபம் தான் இவ ஒழிக்காம இந்த நாட்டை சரி செய்ய முடியாது யாரு நானும் சொல்றேன் நானும் சொல்றேன் எனக்கு அனுப்புங்க சத்தியம் தானுங்க உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயம் நீ எதுக்கு எம்எல்ஏ வருங்க எதுக்கு இருக்க அந்த பொட்டலத்தை நீ உன்னை வாங்கி குடிச்சிட்டு பாடு உனக்கு என்ன பிரச்சனை எதுக்கு இருக்க நீ எதுக்கு இருக்க நீ சொல்லு எதுக்கு எம்எல்ஏ வருங்க இந்த கண்ணு குட்டிங்கிற மாறியப்பந்த மாறி காட்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இவ்வளவு பெரிய ஒரு மாவட்ட ஆட்சியரைய ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு போட்டாங்க அவங்கள பொட்டளம் போட்டாங்க அவங்கள விற்றாங்க இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தர பணி மாற்றம் செஞ்சிட்டா அதோட முடிஞ்சிருதா இந்த வேலை எத்தனை நாளைக்கு செய்வீங்க ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுன்னாவது இன்னும் அதையாவது கவனிங்க உதேஸ்வரனுக்கு வசந்த கார்த்திக்கும் தெரியாமல் சாரையம் காட்சி இந்த கண்ணுக்குட்டி இந்த கோயந்தராஜ் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க இதெல்லாம் இதெல்லாம் எங்கள் ஐயாவுக்கு கால் தூசில் கடைசி தூசு இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம் சரி நானும் சொல்கிறேன் அதே குற்றச்சாட்டை எங்கள் ஐயா சொன்ன குற்றச்சாட்டை ரெண்டு சட்டமன்ற ஊருக்கு மேலே வைக்கிறேன் எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு நான் இங்கே தான் இருப்பேன் நாள் இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு எதையால்

நீங்க கேள்வி சொல்லுங்க ஒழிக்கு எனக்கு அதிகாரத்தை கொடு ஒழிக்கணும்னு நினைச்சா ஒரு நொடி வேலைங்க ஒரு நொடி வேலை ஒரு நொடி அவ்வளவுதான் முடிஞ்சிடும் இதை போட்டு பேசிட்டு நீங்க விற்கிறதே நான் என்ன நீங்க நீங்க வித்தா நல்ல சேராய் தனியார் நல்ல சாரு கள்ள சாராய் இவ்வளவுதான் வேற என்ன இருக்கும் அவன் தான் ஒருத்தர் ஐநூறு ரூபாங்க மூடதுக்குற வேலைதான் கூலி ஐநூறு ரூபா டாஸ்மாக் போனா நானூறு ரூபா போயிருது புள்ள ஊட்டி இது பண்ண முடியாது இது அறுபது ரூபா ரெண்டு பொட்டலம் குடிச்சா நூற்றி இருபதாயிரம் போயிருது மீதி முந்நூறுவாய்க்கு கொண்டு வந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான் நீ குவாட்டர் எதுக்கு நானூறுவாய்க்கு விற்த முந்நூறுவாய்க்கு விற்த அதனால அவன் அறுபது ரூபாய்க்கு போகிறான் எதில் அவ்வளவு பெரிய பாக்கெட் அவருக்கு சரி ஜெயிச்சு என்ன பண்ண புரியும் என்ன பண்ண புரியும் எந்த ஓரத்தில் ஊரல் போட்டு விற்க புரிய ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதிச்ச ஒன்று சரி இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்கப் போற ஒன்று ஏதாவது ஒன்று சொல்லுங்க நீட்டை எதிர்த்து போராடணும்னு போறீங்க மீட்டை கொண்டு வந்த மகராசன் யார் கொண்டு வந்த மகராசன் யார் காங்கிரஸ் நீங்களும் தானே எது ஒன்று பேசுறதுக்கு தகுதி நேர்மை அருகதை வச்சிருக்கீங்க ஒன்றும் கிடையாது நீங்க சொல்றீங்களா அதையெல்லாம் மீறி தான் அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போறோம் பாமக வந்து இப்ப எடுத்தப்பட்ட போட்டி எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் கிடையாது எங்களுக்கு திமுகவும் தான் திராவிடமா தமிழ் தேசியமாகங்கிறது தான் நீங்க ஏன் எங்களுக்கு எங்க ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க அதை பத்தி பேசவே நான் இல்லை எங்களுக்கும் எங்க ஐயாவுக்கும் போட்டி கிடையாது அது எங்க அது வேற நாங்கள் எதிரியா கருதுறது திமுக தான் இந்த காலத்தில் அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான் திராவிடமா தமிழ் தேசியமா ஒரு இந்த கேள்வியில் அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறேன் வலிமை மிக்க காவல்படை நம்ம உள்ளது உங்களுக்கு தெரியும் போலீஸ் விசாரணையில் பிரச்சனை என்ன நீங்க சிபிசிஐடிக்கு மாத்திருக்கீங்க எத்தனை வழக்கம் மாற்றிருக்கீங்க தங்கச்சி ஸ்ரீமதியிலிருந்து உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூரிலிருந்து சிபிசிஐடி சிபிசிஇடி ஆட் இருக்கு அதுவும் முதலமைச்சர் இப்போ எனக்கு இட்லி வேணாமான்னா இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணி தோசை ஊற்றுட்டா சரி மாவு அதே மாவு தான் ஊத்துற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான் ஒரே மாவு ஒரே மாஸ்டர் யோ அந்த போலீஸ் விசாரிச்சா என்ன சிபிசிடி இதுவரை சிபிசிஇடி விசாரிச்சு நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒன்று சொல்லுங்க உங்களுக்கு என்ன எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க ஏதாச்சும் சரி சிபிஐ விசாரணையில் நேர்மையான ஒரு விசாரணை சொல்லுங்கள் சிபிஐ சிபிஐ இருக்கும் போதே என்ஐஏ வந்துச்சு வேணா என்ஐஏ விசாரணை கிடைக்கும் என்னப்பா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு போங்க ஏன்னா சிபிஐ சரியில்லைன்னு தான் பத்தாவதுன்னு தான் நீங்கள் என்ஐஏ கொண்டு வந்தீங்க அது காவல்துறை விசாரணையிலேருந்து இருந்து அடிக்க மாத்திரம்னா மாத்திரியலா ஏன் மாத்திரியலாங்க தான் நீங்கள் கேட்கணும் ஏன் இந்த விசாரணை என்ன நான் உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்குறேன் வித்திருக்கான் குடிச்சிருக்கான் செத்துருக்கான் தெரிஞ்சிருச்சு குற்றம் நிகழ்ந்திருக்கு செத்துருக்கான் முடிவு தெரிஞ்சிருச்சு இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே உடைய விசாரிக்கணும் கோகுல் தாஸ் தனி நபர் தனி நீதிபதி விசாரிச்சு மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள மூன்று மாதத்துலாம் மறந்துடுவான் மறந்துடுவான் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து நீங்கள் அம்மா அருணா ஜெகதீஷன் மூலமாக ஒரு விசாரணை கமிஷனை போட்டி அந்த விசாரணையில் வந்து மூணு மணி நேரம் நின்று விளக்கம் சொன்ன ஒரு கட்சி தலைவரில் நான் தான் இருக்கேன் நான் இருக்கேன் மூணு மணி நேரம் நான் அதுக்கு விளக்கம் அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க தாக்கல் பண்ணிட்டாங்கிறதே வெளியில் தெரியாமல் வச்சுருந்தீங்க அங்கே வேலை செஞ்ச ஒரு ஒரு நல்ல பிள்ளை எடுத்து வெளியிட்டுட்டான் பாருங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணேன் எந்த நடவடிக்கை இல்லையே ஐயா நீதிபதி சங்கர் தலைமையில் நீட்டுக்கான ஒரு விசாரணை போட்டிங்க அவர் அறிக்கை தாக்கல் பண்ணார் என்ன நடந்திருக்கு ஐம்பது லட்சம் கையில் துவங்குனீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க சேலம் மாநாட்டில் ஒரு ஓரத்தில் வச்சுருந்தீங்க அதுக்கப்புறம் அது எங்கே யார்கிட்ட கொடுத்தீங்க பிரதமரை போய் உங்க அப்பா சந்திச்சாரு நீங்க சந்திச்சிங்க எல்லாரையும் சந்திச்சீங்க நீங்க அப்போ கொஞ்சம் குடுத்தீங்களா அந்த பாருங்க இத்தனை லட்சம் பேர் அதுக்கு எதிரா இருக்காங்க கொடுத்தீங்கல்ல இப்போ நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களே ரோட்ல இறங்கியா நீட்டுக்கு எதிரா போராடிங்க அங்கே பாராளுமன்றத்தை முற்றிட்டு போராடி கதறடிங்குற அப்படி எதாவது நடக்குதா என்ன கழிவு குத்துனாலும் மானோ ரோசம் சூடு சுரண வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல இருந்தால் தானே அதுக்கு அதுக்கு ஏதாவது அது வரும் நடவடிக்கை இருக்கும் எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும் எத்தனை பிணவு இருந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவன் போய் நீங்கள் என்ன நேர்மை எதிர்பார்க்குறீங்க லெலின் பைத்தியக்காரங்க பைத்தியக்காரங்கில நாடு இருக்கடா அந்த பைத்தியக்காரங்கில நாட்டை கொடுத்த பைத்தியக்காரங்க வேண்டானு இந்த பைத்தியக்காரங்க தான்

நாங்கள் சமூகத்தின் கொடுமையான பொடிய புண்கள்ங்கிறோம் அது ரெண்டுக்கு நிறைய தூரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது அதில் எங்கள் ஐயா சந்திர சொல்கிற கருத்தை நான் ஒத்துக்கிறேன் சீருடைன்னு ஒன்று கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து ஏற்றதாழ்வு ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சாதிய பாகுபாடு வர்க்க வேறுபாடு கூடாத சீருடை ஒரே மாதிரி உடை உடுத்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த முறையை பின்பற்றும் நீதிமன்றங்கள் அரசு அலுவலங்களில் சாமி படங்கள் வைக்கிறது இந்த இது மாதிரி வைக்கிறது இதுகளை எல்லாம் தூக்கணும் பொதுத்தலம் தான் அது உங்கள் வீட்டில் பூச்சேரியில் வச்சுக்கிறோங்க நீங்கள் எதை வேணாலும் கட்டிக்கிறோங்க அதுக்காக நீங்கள் இந்த சாதி அடையாளத்தை இதை குறிக்கும் பச்சை கயிறு கயிறு மயிறு அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குது என்ன அடையாளம் இருக்குதுன்னு கேட்குறேன்னு மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது பெரிய அடையாளமா எப்போ வந்தது சாதி எப்போ வந்தது மதம் எது என்ன அடையாளம் ஏன் முகத்தை பார்க்க முதுவை பார்த்துக்கிட்டு இருக்கா நீ யார் கற்பிக்கிறது இதெல்லாம் எதை நோக்கி கொண்டு போகிற எத்தனை தலைமுறைக்கு பதினஞ்சு பதினாறு வயசு போய் கத்தி எடுத்துட்டு ஜாதிக்காய் வெட்டிட்டு கிடக்குறான் அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா அப்போ எதுக்கு பெரியார் உங்களுக்கு எதுக்கு அம்பேத்கர் எதுக்கு சிங்காரவலர் எதுக்கு சிவானந்தம் எதுக்கு ரட்டமலை சீனிவாசன் எதுக்கு அயோத்தியாச மண்டிதர் எதுக்கு சிவானந்தம் எதுக்கு காமராஜர் எதுக்கு முத்துராமலிங்க தெரியும் எதுக்கு சாதி வேணாம்னு பேர் இத்தனை பிறப்பு உக்கும் எல்லா உயிருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடினவன் பைத்தக்காரன் அப்போ எல்லாரும் பாடி கிழிச்சு எல்லாரும் பாடிட்டான் யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாறுந்தார் கடைசியா எங்க தாத்தனும் பாடிட்டான் பட்டுக்கோட்டை என்ன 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 நடந்திருக்கு மாறுதல் முன்பு புத்தர் வந்தார் பிறகு இயேசு வந்தார் அப்புறம் காந்தி வந்தார் என்னென்னமோ சொன்னாங்க எழுதி எழுதி வச்சாங்க எல்லாத்தையும் தான் படிச்சிங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார் பட்டுக்கோட்டை நம்ம தாத்தா அவங்கள எல்லாம் கிழிச்சு ஒரு எரிகிற காலம் எங்களுக்கு ஒரு நாள் வரும்ல நீ இன்னைக்கு நீங்க ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிழிச்சி எரிகிற அது நிரந்தரமாக உனக்கு இந்த நாற்காலியை அப்படி எடுக்க போதோ பூரணம்னு சொல்லாதீங்க முழுமையான நீங்க ஏன் பூரணம்னு உங்களுக்கு தமிழில் சொல்லலையே பூரணம்னு ஏன் சொல்கிறீங்க பூரணம் ஜம்பூரணம் முழுமையான முழுமையான மதிப்புகளுக்கு வேணும் எங்கள் அண்ணன் கேட்குறாருல அது பல காலமாக தான் வலியுறுத்துறோம் வலியுறுத்துற சாதிவாரி இருந்தால் வலியுறுத்துறோம் நாங்கள் எங்கிட்டு வலியுறுத்துறோம் அவங்க அங்கிட்டு வலியுறுத்துவோம் மத்திய அரசு எடுக்கணுமாங்க ஆ உத் நீதிமன்றமே சொல்லுவோம் சரி இது மாநில அரசு கையிலே இருக்குது அவங்களே எடுக்கலாம் நிதிஷ்குமார் யாரை கெட்டு எடுத்தார் மத்திய அரசு கெட்டு எடுத்தார் சந்திரபாபு நாயுடு வந்தோன்னு எடுக்கப்படுறேன் மத்திய அரசு கெட்டு எடுக்க போகிறாரு கடத்தி விடுறதுக்கு கடத்தி விடுறதுக்கு இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நம்ம நேர்கொடி விடுத்தோம்னா ஆளுநருக்கு பரிந்துரைத்து அவன் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு தெரியுத அப்புறம் அப்புறம் நீ அவர் போல என்ன பண்றது தெரிஞ்சிச்சு எங்க ஈமெயிலு இன்டர்நெட் இன்ஸ்டாகிராம் வந்த காலத்துல போஸ்ட் மாஸ்டர் கொண்டாடி முதலமைச்சர் ஆகினீங்க சாராய தொழிலதிபர் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சிய கள்ள சாராய குறிச்சியா மாத்திரத்தவரும் சாதிச்சது என்ன சொல்லுங்க என்ன இருக்கு சொல்றேன் கதீசி ஆ இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி அதான் என் கேள்வி தங்க ஏ நீங்க சொல்லுங்க இப்போதானே வந்துருக்கோம் நான் பன்னெண்டு நாள் இருக்கு பெரிய கச்சேரி இருக்கு ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது கடைசிக்கு விலை ஏறும் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சால் போதும்னு நினச்சிருக்காங்க சீமா வேற நிற்கிறான் ஒருவேளை அதிமுக தேமுதிகெல்லாம் அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்போ இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும் இருட்டு வீட்டுக்குள்ளே திருட்டுக்கொழி பிடிப்பாங்கள்ல அந்த கதை தான் நடக்கும் யாராவது வந்து எங்களை மாதிரி நின்று என் தங்கச்சி போல் எங்களை போல் நின்று பேச்சிடணும் பேசப்படும் பேசப்படும் என்ன பணம் அள்ளி வீசப்படும் என்ன கள்ளச்சாராய் சாவு வந்து எங்களை பாதிக்கல அப்படின்னு அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கு இல்லையா ஏன்னா அவங்க சத்தியவான்கள் உத்தம புத்திரர்கள் உங்களுக்கு எரிச்சலா இருக்குன்னு நினைக்கிறேன் தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்கு சொல்றதுல உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு அவர் ஒரு ஒரு கட்சி தலைவரும் அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகரும் நான் ஒரு கட்சி தலைவருன்னு இருக்கிறேன்னாலும் நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாத அவங்களுக்கு அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா தம்பி இல்லைன்னு ஆயிருமா ஒரு ஒரு பாதை நான் ஒரு பாதை இருக்கலாம் சரி பார்த்து இறந்தவர்களா உயிர்பித்திருவார்பித்திரப் போறாங்களா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை எப்பவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலைய மத்தியம் லால்பகுர் சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறார் குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது இருக்கலாம்ல என் தொகுதியில் நடந்துருச்சு நான் அதுக்கு வருந்துறேன் அப்படின்னு விலகி இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும் நீங்க நான் திரும்ப திரும்ப கேட்குறேன் கண்ணுக்குட்டிங்கிற அந்த கோவிந்தராஜா அவருடைய அம்மா ஜானகியா அவங்க ஜெயாவா விஜயா இவங்க இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்தர முடியும்னு உங்களால் நீங்க நினைக்கிறீங்களா எதுவுமே தெரியலன்னு சொல்றதுக்கு எதுக்குன்னு ஒரு அதிகாரம் எதுக்கு இவ்வளவு படை இவ்வளவு நிர்வாக கட்டமைப்பு இதுக்கு ஒரு முதலமைச்சர் இதுக்கு ஒரு உளவுத்துறை இதுக்கு ஒரு உள்துறை இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க விலகிட்டார் சகிக்க முடியல போயிட்டார் அவரு அதானே அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா அதுக்காக தான் போகிறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிக்கிறாள் அதிகாரி அவரு எவ்வளவு நெருக்கடி இருக்கும் எங்க அண்ணன் கமல்ஹாசனுக்கு இது தேவையா ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது அந்த கருத்தை எப்படி பார்க்குறது எல்லாரும் எனக்கிட்ட கேக்குறாங்க என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு எங்கே அப்படி பேச்சிருக்காரு நான் போய் அவர்ட்ட என்ன சொல்றது நாங்க சிறுவயதுல இருந்து அவரை நேய்ச்சு மதிச்சு வளர்ந்த பிள்ளைகள் நாங்க அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்ல அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லை அவர் உலக புகழ் பெற்றுட்டார் ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள் குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது அது கொஞ்சமாக குடிங்க அளவாக குடிங்க அப்போனா என்ன பண்ணணும் எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அலந்து ஊத்துங்கன்னு சொல்லணும் அலந்து அளந்து அளந்து ஊற்று அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும் எங்கள் அவன் குடிக்கப்போ அதை படித்துக்கிட்டா இருப்பேன் படிச்சு அது என்ன அதெல்லாம் அப்படியே அது படிச்சுட்டு என்ன தேவை சொல்றது ஐயா ஸ்டாலின் வந்து பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க அந்த பொட்டல தூரம் போடுங்க நல்லா நிம்மதியாக தூங்கலாம் இங்கய்யா ஒரு பிரச்சனையும் கிடையாது அது யாரோ ஒரு அதாவது சொறாடே மாப்பிள்ளை அங்கே போக ஒன்றும் கிடையாது இங்கே டாஸ் மார்க் அது ஒன்றும் கிடையாது

எங்களுக்கு அது இல்லை வேலை அது இல்லை எனக்கு அதுல வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் மறக்கானுக்கும் போகல இதுக்கு இதுக்கு வரல நான் நீ எல்லாரும் போனாங்களே நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா எட்டு வழிச்சாலே வேணாம்னே நீ வந்தீங்களா நான் போராடி ஜெயிலுக்கு போனேன் நான் என் தம்பிளா வந்தியலா நான் ஸ்டெர்லைட்டுக்கு போறானே நான் அந்த இது அணு உலைக்கு போராட போனேன் நான் மீத்தேனித்தேனுக்கு போறாண்ணே எல்லாத்துக்கும் போறானே பா பாண்டூன் பரந்தூர்ல வேணான்ங்கிறேன் இன்னும் வேணாம் இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க பிளைட் இல்லை பைத்தியக்காரங்களா இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் திருப்பி வர இருபத்தி நாலாயிரம் ஐம்பது ஒரு நாள் நான் பறந்து போக அது அவர் எடுக்கிறதா நேரம் அவர் சொல்றதான் கட்டணும் ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு ஒரு ஃபிளைட் ஒரு ஃபிளைட் தான் இருக்கு இதுல எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது ஏர்போர்ட்டி உடனும் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்கிறது சரி நீ சரியான கட்டியிரு பார்ப்போம் ஏர்போர்ட் நான் பவரில் இல்லை நீங்கள் பவரில் இருக்கீங்க கட்டி கட்டிடுறேன் கட்டிருங்க நான் பார்ப்போம் ஒரு தடவை பார்த்துருவோம் கெட்டு வலிச்சாலை போட்டு முடிச்சிட்டியெல்லாம் பேனா வச்சுட்டியெல்லாம் அது ஏகதை தான் நடக்கும் தேவையில்லாமல் வேர் போட்டு கட்டுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அங்கே பண்ணுறேன் ஒம்போது லட்சம் கோடி கடனுங்க வட்டி எவ்வளோ கட்டுறீங்க வட்டி எவ்வளவு காவல்துறைக்கு படி அந்த பணி கா அந்த காசு கொடுக்க முடிஞ்சது அவங்களால அவங்களை தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் ப பணி செய்கிறாங்கல்ல அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சது கொடுக்க முடிஞ்சதா கொடுத்துருக்கலாம் போ ஆனால் சாராயம் குடிச்சு சத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க உங்கள் தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்கள் இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட யார் தர்க்கம் பண்ணுவது திமுக சார்புலையா இல்லையா இல்லை கூட்டணி கட்சிகளை என்னோட நேருக்கு நேர் நான் என் தங்கச்சிட்டு என் தங்கச்சிட்டு தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா திறந்த மனதோடு எங்களோட வாதியில தயாரா இருக்கீங்களா மதுக்கடையை மூட சொல்லி எழுகிறது நீட்டு ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டு எதிராக நீங்க பேசுனீங்கல்ல அப்ப மது எதிராக பேசுங்க இத்தனை பேர் செத்து இருக்காங்களே இன்னும் இத்தனை பேர் சாவானு உனக்கு அப்படி அங்க பத்தொன்பது இங்க அறுபதுக்கு மேல இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான் வருவானா போவானா தெரியல நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொன்பது அரசு எப்ப உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு வெள்ளத்துல ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர் அறிவிக்கும் அதானே வழக்கம் அப்புறம் போய் என்ன பேசிட்டு அரசு கிடையாது தரிசு இவங்க குடிகெடுக்கிறவர்கள் தாலி அறுப்பவர்கள் இவர்களை போய் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க இது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான் பொங்காட்சியில தான் நீ மனசாரீரம் ஒரு இராணுவ வீரன் செத்து வந்தால் அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி என் விவசாயி செத்துட்டான் உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி அவன் செத்துட்டான் சரி இப்போ விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான் குடும்பருக்கு என் செம்மரக்கட்டை வெட்டணும் கூலிக்கு தான் போனேன் வயிற்று பசிக்கு என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது போகிறேன் ஏன் பரையன் படகை பறிச்சியை பசி குடும்பத்தை காப்பாற்றணும் அவன் செத்து போனான் அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும் நல்ல அணுகுமுறை இல்லை